ஒரு யோகியின் சுயசரிதத்துல இன்னைக்கு மூன்றாவது அத்தியாயம், ஈருடல் கொண்ட மகான். அப்பா, யாரோட கட்டாயமும் இல்லாம நானாவே போயிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துருவேன் அப்படின்னு உறுதியா சொன்னா நான் வாரணாசியை சுத்தி பார்த்துட்டு வரலாமா? பயணத்துல எனக்கு இருந்த ஆர்வத்தை என்னோட தந்தை என்னைக்குமே தடை செய்ததில்லை. நான் ரொம்ப சின்ன பையனா இருந்த போதே அவர் என்ன பல நகரங்களுக்கும் யாத்திரை தலங்களுக்கும் போகிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்திருக்காரு. யாராவது ஒரு நண்பனோ அல்லது பல நண்பர்களோ எங்க கூட வரது வழக்கம். என்னோட தந்தையால வழங்கப்பட்ட முதல் வகுப்பு இலவச பயணச்சீட்டோட நாங்க வசதியா பிரயாணம் செய்வோம். அவர் ரயில்வேல ஒரு அதிகாரி பதவியில இருந்தது குடும்பத்துல ஊர் சுத்த விருப்பம் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே திருப்திகரமா இருந்துச்சு. என்னோட தந்தை என்னோட கோரிக்கையை பத்தி யோசிக்கிறதா சொன்னாரு. மறுநாள் அவர் என்னை அழைச்சு பிரெயிலிலிருந்து காசிக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்கான இலவச பயணச்சீட்டும் போதுமான அளவு பணமும் 2 கடிதங்களும் கொடுத்தாரு. காசியில இருக்கிற என்னோட நண்பர் கேந்திரநாத் பாபு கிட்ட தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு திட்டத்தை பத்தி நான் சொல்லறதுக்கு விரும்புறேன். ஆனா துரதிருஷ்டவசமா அவரோட முகவரிய நான் தொலைச்சிட்டேன். ஆனாலும் எங்க 2 பேருக்கும் பழக்கமான ஒரு நண்பர் சுவாமி பிரணவானந்தர் மூலமா நீ இந்த கடிதத்தை அவர்கிட்ட கொடுக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். அந்த சுவாமி என்னோட சகோதர சீடர், ரொம்ப உயர்ந்த ஆன்மீக நிலைய அடைஞ்சவர். அவரோட சந்திப்பு உனக்கு பயனளிக்கும். இந்த ரெண்டாவது கடிதம் உன்னை அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு பயன்படும். அவர் மேலும் கண்களை சிமிட்டியவாறு தொடர்ந்தாரு. கவனத்துல வை, இனி வீட்டை விட்டு ஓடுற வேலையே வேண்டாம். நான் என்னோட 12 வயசுக்கே உரித்தான ஆர்வத்தோட புறப்பட்டேன். வாரணாசிய அடைஞ்சதுமே நான் அந்த சுவாமியோட இல்லத்தை தேடி போனேன். முன் வாசற் கதவு திறந்திருந்துச்சு. நான் இரண்டாவது தளத்துல இருந்த உயரமான அந்த தாழ்வாரத்தை போன்ற அறையை நோக்கி போனேன். கொஞ்சம் உயரமான ஒரு மேடையில சற்றும் பருமனான ஒரு மனிதர் கோவணம் மட்டுமே அணிஞ்சு பத்மாசனத்துல உட்கார்ந்திருந்தாரு. அவரது தலையும் சுருக்கம் எதுவுமே இல்லாத அந்த முகமும் சுத்தமா மழிக்கப்பட்டு இருந்துச்சு. அவரோட உதடுகள்ல ஒரு தெய்வீக புன்னகை தவழ்ந்து கொண்டிருந்துச்சு. நான் அவருக்கு இடைஞ்சலா நுழைஞ்சிட்டனோ அப்படின்னு என்னோட தயக்கத்தை போக்குற வகையில ஒரு பழைய நண்பரை பார்க்குற மாதிரி அவர் என்னை பார்த்து வரவேற்றாரு. பாபா அனந்த், குழந்தை போன்ற குரல்ல அவரோட வரவேற்பு மனப்பூர்வமா இருந்துச்சு. நான் முழந்தாளிட்டு அவரோட பாதங்களை தொட்டு வணங்கினேன். தாங்கள் தான் சுவாமி பிரணவானந்தர் அவர்களா? அவர் தலையை அசைச்சாரு. நீதான் பகவதியின் மகனா? நான் என்னோட சட்டை பையில இருந்து என்னோட தந்தையோட கடிதத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட சொற்கள் வெளிப்பட்டுச்சு. நான் ஆச்சரியத்தோட அறிமுக கடிதத்தை அவர்கிட்ட நீட்டினேன். கடிதம் இப்போ தேவையற்றதாக ஆகிடுச்சு. நான் கேந்திரநாத் பாபுவை உனக்கு அவசியம் கண்டுபிடிச்சு தரேன். அந்த மகான் அவரோட ஞான திருஷ்டியால என்னை மறுபடியும் ஆச்சரியத்துல ஆழ்த்திட்டாரு.
அவர் அந்த கடிதத்தை மேற்போக்காக பார்த்துட்டு என்னோட தந்தை பற்றி சில அன்பான சொற்களை சொன்னாரு. உனக்கு தெரியுமா, நான் 2 விதமான ஓய்வூதியங்களை அனுபவிச்சுக்கிட்டு வர்றேன். நான் ரயில்வேல ஒரு காலத்துல உன்னோட தந்தை கிட்ட தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்காக அவரோட சிபாரிசுனால கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம் ஒன்று, இன்னொன்று என்னோட விண்ணுலக தந்தையுடைய சிபாரிசுனால கிடைக்கிறது. அவருக்காக வாழ்க்கையில என்னோட உலக கடமைகளை மனப்பூர்வமா செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த குறிப்பு எனக்கு ஒண்ணுமே புரியல. விண்ணுலக தந்தை கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன விதமான ஓய்வூதியம் கிடைக்குது ஐயா? அவர் உங்க மடியில பணத்தை போடுறாரா என்ன? அவர் சிரிச்சாரு. நான் குறிப்பிடுறது ஆழங்காண முடியாத பேர் அமைதி அப்படிங்கிற ஓய்வூதியம். அது பல ஆண்டுகள் நம்ம செய்த ஆழ்ந்த தியானத்துடைய பரிசு. இப்போதெல்லாம் நான் பணத்துக்காக ஆசைப்படுறதே இல்லை. சிறிதே ஆன என்னோட உலக தேவைகள் தாராளமாகவே பூர்த்தி செய்யப்படுது. இரண்டாவது ஓய்வூதியத்தின் முக்கியத்துவத்தை நீ பிறகு புரிந்து கொள்வாய். எங்களோட உரையாடலை திடீர்னு நிறுத்திட்டு அந்த யோகி ஆழ்ந்த அசைவற்ற நிலைக்கு போயிட்டாரு. ஒரு மர்மம் அவரை சூழ்ந்து கொண்டது. முதல்ல ஏதோ ஆர்வமான ஒன்றை காண்பது போல அவரோட கண்கள் பளிச்சுன்னு இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே மங்கி போயிடுச்சு. அவர் திடீர்னு பேசாம இருக்கிறத பார்த்து நான் குழம்பிட்டேன். தந்தையோட நண்பரை எப்படி சந்திக்கிறது அப்படின்னு இதுவரைக்கும் அவர் எனக்கு சொல்லவே இல்லை. சிறிது அமைதி இழந்த நான் எங்க இருவரையும் தவிர வேற யாருமே இல்லாத அந்த காலி அறைய சுத்தி பார்த்துட்டு இருந்தேன். அவர் அமர்ந்திருந்த மேடைக்கு கீழே கிடந்த மர பாத குறடுகள் என்னோட வெற்று பார்வையில பட்டுச்சு. சின்ன ஐயா, கவலைப்பட வேணாம். நீ பார்க்க விரும்பும் மனிதர் இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள உன்கிட்ட இருப்பாரு. அந்த யோகி என்னோட மனதை படிச்சிட்டாரு. அந்த வித்தை அந்த சமயங்கள்ல கடினமானதே இல்லை. அவர் மறுபடியும் புரிபடாத அமைதியில மூழ்கிட்டாரு. 30 நிமிடங்கள் கழிந்து விட்டதை என்னோட கை கடிகாரம் எனக்கு காட்டின பொழுது சுவாமிகள் விழித்து கொண்டார். கேந்திரநாத் பாபு வாசல்ல வந்துகிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். யாரோ ஒருவர் மாடியில ஏறி வர்ற ஓசையை நான் கேட்டேன். திடீர்னு எதுவுமே புரியாத ஒரு குழப்பம் எனக்குள்ள எழுந்துச்சு. என்னோட எண்ணங்கள் தாறுமாறா ஓடுச்சு. செய்தி அனுப்புறதுக்கு யாருமே இல்லாம எப்படி இந்த இடத்துக்கு தந்தையுடைய நண்பரை வரவழைக்கிறது சாத்தியமாச்சு? நான் வந்ததுல இருந்து சுவாமி என்ன தவிர வேற யார்கிட்டயும் பேசலையே. நான் மரியாதை இல்லாம அறைய விட்டு வெளியேறி படிகள்ல இறங்கினேன். பாதி வழியில ஒல்லியான நடுத்தர உயரமும் சிவந்த நிறமும் கொண்ட ஒரு மனிதரை நான் சந்திச்சேன்.
அவர் மிகுந்த அவசரத்தோட காணப்பட்டாரு. தாங்கள்தான் கேந்திரநாத் பாபுவா? என்னோட குரல்ல பரபரப்பு தெரிஞ்சிச்சு. ஆம், என்னை சந்திக்க வேண்டி இங்க காத்திருக்கிற நீ பகவதியின் மகன்தானே? அவர் நட்போட புன்னகைச்சாரு. ஐயா, தாங்கள் இங்க எப்படி வந்தீங்க? விளக்க முடியாத அவரோட வருகையால திகைப்போட சிறிது பதற்றமும் இருந்துச்சு. இன்று எல்லாமே மர்மமாக தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடி நான் கங்கையில நீராடலை முடிச்சதும் சுவாமி பிரணவானந்தர் என்கிட்ட வந்தாரு. அந்த நேரத்துல நான் அங்க இருக்கிறது அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு எனக்கே புரியல. பகவதியுடைய மகன் என்னோட அறையில உனக்காக காத்துக்கிட்டு இருக்கான், என் கூட வரியா அப்படின்னு கேட்டாரு. நான் மகிழ்ச்சியோட ஒத்துக்கிட்டேன். நாங்க ரெண்டு பேருமே கை கோர்த்து சென்றப்ப மர பாத குரடுகளை அணிஞ்சிருந்த சுவாமி இந்த திடமான காலணிகளை அணிஞ்சிருந்த என்ன வினோதமா கடந்து செல்ல முடிஞ்சிச்சு. என்னிடத்தை அடைய உனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் என்ற வினாவை கேட்க பிரணவானந்தர் அப்படியே நின்னாரு. சுமார் அரை மணி நேரம். எனக்கு இப்ப கொஞ்சம் வேற வேலை இருக்குது. புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு பார்வைய அவர் என் மேல வீசினாரு. நான் உன்னை விட்டு செல்லணும், நீ என்ன என்னோட வீட்டில் வந்து பார்க்கலாம். அங்க நானும் பகவதியுடைய மகனும் உனக்காக காத்திருப்போம். நான் அதை மறுத்து கூறுறதுக்கு முன்னாடி அவர் என்னை தாண்டி வேகமா நடந்து கும்பல்ல மறைஞ்சு போயிட்டாரு. என்னால முடிஞ்ச அளவுக்கு வேகமா நடந்து நான் இங்க வந்துட்டேன். இந்த விளக்கம் எனக்கு குழப்பத்தை மேலும் அதிகரிச்சிருச்சு. அவருக்கு சுவாமிய எவ்வளோ காலமா தெரியும் அப்படின்னு நான் விசாரிச்சேன். போன வருஷம் நாங்க சில தடவைகள் சந்திச்சிருக்கோம், ஆனா சமீபத்துல பார்த்ததில்ல. இன்னைக்கு நீராடுதுறையில அவரை கண்டதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. என்னோட காதுகளை என்னாலே நம்ப முடியல. என்னோட சித்தம் கலங்கி விட்டதா? நீங்க அவரை ஆவி தோற்றத்துல பாத்தீங்களா, இல்ல உண்மையாவே அவரை தான் பாத்தீங்களா? அவரோட கையை நீங்க தொட்டீங்களா? அவரோட காலடி ஓசைய கேட்டீங்களா? நீ என்ன சொல்றனே எனக்கு புரியல அப்படின்னு அவரு கோபத்தோட படபடத்தாரு. நான் உன்கிட்ட பொய் சொல்லல, நீ இங்க எனக்காக காத்திருக்கிற அப்படின்னு சுவாமி மூலமா தான் எனக்கு தெரிஞ்சிருக்க முடியும் அப்படின்னு உனக்கு புரியலையா? ஏன் அந்த மனிதர் சுவாமி பிரணவானந்தர் நான் வந்ததுலேருந்து ஒரு மணி நேரமா ஒரு வினாடி கூட என்னோட பார்வையை விட்டு அகலவே இல்லை அப்படின்னு சொன்னேன்னா, அங்க வந்ததுலேருந்து எனக்கும் சுவாமிக்கும் நடந்த உரையாடலை திரும்ப திரும்ப நான் சொல்லி முழு கதையும் அவர்கிட்ட ஒளறி கொட்டிட்டேன். அவரோட கண்கள் அகல விரிஞ்சிச்சு. நாம இந்த லோகத்துல தான் வாழ்றோமா அல்லது கனவு காண்றோமா? இந்த வாழ்க்கையில இந்த மாதிரி அற்புதங்களை பார்ப்பேன் அப்படின்னு நான் ஒருபோதும் நினைக்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. நான் இந்த சுவாமியை ஒரு சாதாரண மனுஷன் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
அவரால் இன்னொரு உடலும் எடுத்து அது மூலமாக செயலாற்ற முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு தான் நான் பார்த்துருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த யோகியோட அறைக்குள்ளே நுழைஞ்சோம். உட்காரும் மேடைக்கு கீழே இருந்த பாத குரடுகளை கேந்திரநாத் பாபு சுட்டி காட்டினாரு. பாரு, இதே பாத குரடுகளை தான் அவர் படித்துறையில அணிஞ்சிருந்தாரு அப்படின்னு என்கிட்ட கிசுகிசுத்தாரு. நான் இப்போ பார்க்கறது போலவே கோவணம் மட்டுமே தான் அவர் அணிஞ்சிருந்தாரு. வந்தவர் அவர் வணங்கியதும் சுவாமி என்ன வேடிக்கை புன்னகையோட பார்த்தாரு. இவற்றையெல்லாம் கண்டு நீ பிரமிச்சு போயிட்டியா? புற உலக நுட்பமான இணைப்பு உண்மையான யோகிகள் கிட்ட மறைக்கப்படவில்லை. தூரத்துல கல்கத்தாவில் இருக்கிற என்னோட சீடர்களை நான் நினைச்ச உடனே பார்க்கறதும் அவங்க கூட பேசுறதும் உண்டு. அதே போல அவர்களும் நினைச்ச உடனே புற பொருட்களான எந்த தடைகளையும் கடக்க முடியும். ஒரு கால் என்னோட இளம் உள்ளத்துல ஆன்மீக உணர்வுகளை எழுப்புற முயற்சியில அவர் தன்கிட்ட இருந்த சூட்சும வானொலி மற்றும் தொலைக்காட்சி ஆற்றல்களை என்கிட்ட சொல்லி இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா ஊக்கத்துக்கு பதிலா ஒரு மரியாதை கலந்த பயம்தான் எனக்கு இருந்துச்சு. இறைவனை தேடுறதுக்கு எனக்கு இருந்து விதிக்கப்பட்டிருந்த ஒரே குரு ஸ்ரீ யுக்தேஸ்வரர். அவரை தான் நான் இன்னும் சந்திக்கவே இல்லை. அப்படிங்கிறனால பிரணவானந்தரை குருவா ஏற்கிற உணர்ச்சி எனக்கு வரவே இல்லை. என் முன்னால் இருக்கிற அவர்தானா அல்லது அவரை போன்ற மற்றொரு வடிவமா அப்படின்னு ஆச்சரிய சந்தேகத்தோடு நான் அவரை பார்த்தேன். என்னோட உள்ளத்துல எழுந்த மன உளைச்சலை நீக்கும் விதத்துல அந்த மகான் ஆன்மாவை தட்டி எழுப்பும் பார்வைய என் மீது வீசி தன் குருவை பற்றிய சில ஊக்கமளிக்கும் சொற்களை சொன்னாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லகிரி மகாசாயர் தான் மிக தலைச்சிறந்த யோகி. மனித உடல்ல தோன்றும் தெய்வமே அவர்தான். ஒரு சீடரே நினைச்ச மாத்திரத்துல இன்னொரு உடல் எடுக்கும் திறன் படைச்சிருந்தா அவரோட குருதேவருக்கு தெரியாத அற்புத திறன் ஏதாவது ஒன்று இருக்குமான்னு நினைச்சேன். குருவோட உதவி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத உனக்கு நான் சொல்றேன் கேளு. ஒவ்வொரு இரவிலும் இன்னொரு சீடர் கூட நான் 8 மணி நேரம் தியானம் புரிவது வழக்கம். பகல்ல நாங்க ரயில்வே அலுவலகத்துல பணிபுரிய வேண்டி இருந்துச்சு. என்னோட எழுத்தர் பணியை கடமைகளை தொடர்வதில் இருக்கிற இடர்பாடுகளை கண்டு நான் முழு நேரத்தையுமே இறைவனுக்கே அர்ப்பணிக்கணும் அப்படின்னு விரும்பினேன். விடாமுயற்சியோட 8 ஆண்டுகள் பாதி இரவுகளை தியானத்திலேயே கழிச்சேன். எனக்கு கிடைச்ச பலன்கள் அற்புதமானது. மிகப்பெரிய ஆன்மீக தரிசனங்கள் என்னோட உள்ளத்தை ஒளிமயமாக்குச்சு. ஆனாலும் ஒரு சிறு திரை எனக்கும் பரமாத்மாவுக்கும் இடையில எப்போதும் இருக்கிறத நான் பார்த்தேன்.
மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தீவிரத்தோட நான் முயன்ற போதும் முடிவான மாறுதலற்ற ஐக்கியம் எனக்கு மறுக்கப்பட்டு வர்றதை நான் பார்த்தேன். ஒரு நாள் மாலை நான் லகிரி மகாசாயர்கிட்ட போய் அவரோட தெய்வீக தலையீட்டை வேண்டினேன். என்னோட விடாப்படியான மன்றாடல்கள் இரவு முழுவதும் தொடர்ந்துச்சு. குருதேவரே, அந்த பரமாத்மாவை நேருக்கு நேரு சந்திக்கிறதுக்கு முடியலை அப்படின்னா நான் உயிர் வாழவே முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆன்மீக வேதனை இருக்குது. நான் என்ன செய்ய முடியும்? நீ இன்னும் ஆழ்ந்து தியானம் செய்ய வேண்டும். நான் தங்களிடம்தான் முறையிடுறேன். இறைவனே, என்னோட ஆசானே, தாங்கள் என் முன் மனித உடல்ல உருக்கொண்டிருப்பதை பார்க்கறேன். நான் தங்களை தாங்கள் விஸ்வரூபத்துல காணுமாறு எனக்கு அருள் புரிய வேண்டுறேன். லஹிரி மகாசாயர் அனுகிரகிக்கிற வகையில தன்னோட கையை நீட்டினாரு. நீ இப்போ சென்று தியானம் செய், உனக்காக நான் பிரம்மன் கிட்ட சிபாரிசு செஞ்சிருக்கிறேன். அளவிட்டு கூற முடியாத வகையில பரவசம் அடைஞ்சனா என்னோட வீட்டுக்கு திரும்பினேன். அன்னைக்கு இரவு தியானத்துல என்னோட வாழ்வின் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த லட்சியத்தை நான் அடைஞ்சேன். இப்பொழுது நான் இடைவிடாது அந்த ஆன்மீக தரிசனத்தை என்னால பார்க்க முடிஞ்சிச்சு. அது மூலமா கிடைச்ச ஓய்வூதியத்தை அனுபவிச்சுக்கிட்டும் வரேன். அந்த நாள் முதல் ஆனந்தமய இறைவன் என் கண் முன்னாலிருந்து எந்த மாயை திரைக்கும் பின்னால ஒளியவே இல்லை. பிரணவானந்தருடைய முகம் தெய்வீக ஒளியால நிறைஞ்சதை நான் பார்த்தேன். மறு உலகத்தை சார்ந்த ஒரு பேரமைதி என் உள்ளத்துல புகுந்துச்சு. பயமெல்லாம் ஓடி மறைஞ்சிருச்சு. அந்த யோகி இன்னொரு ரகசிய செய்தியையும் எனக்கு சொன்னாரு. சில மாதங்கள் கழித்து நான் லகிரி மகாசாயர்கிட்ட திரும்பி போய் அளவற்றதொரு பரிசை எனக்கு அருளியதற்காக நன்றி சொல்ல முயன்றேன். அதுக்கப்புறம் இன்னொரு செய்தியை குறிப்பிட்டேன். குருதேவா, என்னால் அலுவலகத்தில் இனி வேலை செய்ய முடியாது. தயவு செய்து என்னை விடுவிக்க வேண்டேன். பிரம்மனை தொடர்ந்து என்னுடைய பரவச நிலையிலேயே வச்சிருக்கிறதுக்கு நான் விரும்புகிறேன். உன்னோட கம்பெனியில் ஓய்வூதியம் கேட்டு விண்ணப்பம் செய். என் பணியிலிருந்து இவ்வளோ சீக்கிரம் ஓய்வு பெறுவதற்கு என்ன காரணம் நான் சொல்ல முடியும்? உனக்கு தோன்றதை சொல்லு. மறுநாள் நான் என்னோட விண்ணப்பத்தை அனுப்புனேன். உரிய காலத்திற்கு முன்னாடியே நான் ஓய்வூதியம் கோரியதற்கு காரணங்களை மருத்துவர் விசாரிச்சாரு. வேலை செய்யும்போது என்னோட முதுகுத்தண்டுல பேராற்றல் உள்ள ஒரு உணர்வு எழுவதை நான் உணர்கிறேன். அது என்னோட உடல் முழுவதும் பரவி என்னோட கடமைகளை இயற்ற என்னை தகுதி இல்லாதவனா ஆக்கிவிடுகிறது. அடுத்த கேள்வி எதுவுமே இல்லாம அந்த மருத்துவர் எனக்கு ஓய்வூதியத்திற்கு வெகுவாகவே பரிந்துரை செஞ்சாரு. விரைவிலே அது எனக்கு கிடைச்சது. லஹிரி மகாசாயரோட தெய்வீக விருப்பம் அந்த மருத்துவர் மற்றும் உன்னோட தந்தை உட்பட ரயில்வே அதிகாரிகள் மூலமா அது இயங்குச்சு அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். தாமதமாவே அவர்கள் அந்த மகா குருவோட ஆன்மீக உத்தரவுக்கு கீழ்ப்படிந்து என்னை இறைவனோட இடைவிடாத தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாழ்விற்காக விடுதலை செஞ்சாங்க.
அசாதாரணமான இந்த நிகழ்ச்சியை கூறினதுக்கப்புறம் சுவாமி பிரணவானந்தர் மீண்டும் நீண்ட அமைதியில ஆழ்ந்துட்டாரு. நான் அவரோட பாதங்களை தொட்டு மரியாதையோட வணங்கி விடை பெறும்போது அவர் எனக்கு ஆசி கூறினாரு. உன்னோட வாழ்க்கை துறவு மற்றும் யோக மார்க்கத்திற்கு உரியது. பின்னால் உன்னோட தந்தையும் நானும் உன்னை மறுபடியும் சந்திப்போம். வருடங்கள் செல்ல செல்ல அவரது இரு ஆருடங்களும் நிறைவேறுச்சு. இருள் கவிய தொடரும்போது கேந்திரநாத் பாபு என்னோட நடந்தாரு. நான் தந்தையோட கடிதத்தை கொடுத்ததும் அவர் அதை தெரு விளக்கோட வெளிச்சத்துல படிச்சாரு. உன் தந்தை அவரோட ரயில்வே கம்பெனியோட கல்கத்தா அலுவலகத்துல நான் ஒரு பதவி ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சுவாமி பிரணவானந்தர் அனுபவிக்கும் ஓய்வூதியங்கள்ல ஒன்றையாவது எதிர்பார்த்தல் எவ்வளவு மகிழ்ச்சி தரக்கூடியது. ஆனா அது இயலாது. நான் காசியை விட்டு கிளம்ப முடியாது. அந்தோ அந்த இரு உடல்களை அணியும் திறனை நான் இன்னும் பெறவில்லையே.